அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியக்கூடிய அருமை சகோதரி ரோகிணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் மிகப்பெரிய கரவொலியோடு.
நடுவர் அவர்களுக்கும் எனது அணியினருக்கும் எதிரணியினருக்கும் ஆங்காங்கே கடைகளிலே நின்று போகலாமா வேண்டாமா என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை ரசிக பெருமக்களுக்கும் உட்கார்ந்த இடத்திலிருந்து எங்களை எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறி நேரடியாக தலைப்பிற்குள் போகிறேன். ஐயா, நம்முடைய எதிரணியிலிருந்து வந்த தம்பி பாடணும்னு நினைச்ச பாட்டு வேற. அது என்னன்னா ரஞ்சிதமே அட ரஞ்சிதமே. அத பாட வந்தவர் தான் எங்களெல்லாம் பார்த்த உடனே எங்க அடி விழுந்துருமோன்னு பயந்து வேற ஒரு ரஞ்சிதத்தை பாடிட்டு போயிட்டார். அடுத்து சொன்னாரு, எதிரணியில இருக்கிறவங்க மூணு பேத்துக்கும் நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன் நடுவர் அவர்களை இவங்க செய்யற அக்க போரெல்லாம் பார்த்தா நெஞ்சு வலி வராது.
ஏன் இந்த கொலவெறி அவங்களுக்கு?
ஒண்ணு ஒன்னா சொல்றேன் கேளுங்க.
ஆ.
நடுவர் அவர்களே, நான் பேச போறதை நினைச்சு நீங்க பயந்துராதீங்க. ஏன்னா எனக்கு அடுத்து வரப்போறவர் பேசினா இன்னும் பயங்கரமா இருக்கும். ஐயா, ஒரு குடும்பத்துல இல்ல நார்மலா இருக்கும் போது மகிழ்ச்சி எப்பங்கய்யா வரும்?
எல்லாம் ஒண்ணா இருக்கும்போது மகிழ்ச்சி வருமா?
கரெக்டா சொன்னீங்க. வயல்வெளின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துல என்ன வரும்? அப்படியே பச்சை பசேல்னு எங்க பார்த்தாலும் ஒரு புல்வெளி, சில்லுன்னு ரீங்காரமிடுற ஒரு வண்டு, சலசலன்னு அடிக்கிற ஒரு காத்து, சல்லுன்னு கொட்டுற ஒரு அருவி. நினைச்சாலே மகிழ்ச்சி வருதா இல்லைங்களா ஐயா? அப்படி இருக்கிற வயல்வெளியில தான் வீட்டுக்காரரோட முந்தின நாள் செஞ்ச பழைய சாதத்துல தண்ணி ஊத்தி அதுல உப்பு போட்டு ரெண்டு வெங்காயத்தையும் வதக்கி எடுத்து கஞ்சி கலையத்துல வச்சு தலையில தூக்கிக்கிட்டு இடுப்புல ஒரு பிள்ளையும் தூக்கிக்கிட்டு அப்படியே குடும்பத்தோட போய் வயல்வெளியில வேலை செஞ்சா சந்தோஷம் வருமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல இங்க எதிரணியினர் சொல்ற மாதிரி என்ன வேலை செய்யணுங்கிறதே காலையில ஏழு மணிக்கு தான் ஏன் வாட்ஸ்அப்ல போடுறாங்க. அவ்வளவு ஏன்? சரி, எங்க கிளாஸ்ல படிக்கிற பிள்ளைங்க கிட்ட நான் கேட்டேன், ஏமா நாங்க தான் ஓல்டு, நீங்கெல்லாம் யூத்து, இன்னைக்கு நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களான்னு. அட ஏன் மிஸ் நீங்க வேற, உங்க காலத்திலேயே பரவாயில்ல மிஸ், நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருந்துட்டீங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் டைரியில எழுதி கொடுப்பாங்க, எங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப்ல ராத்திரி பத்து மணிக்கு தான் போடுறாங்க எங்க மிஸ். அதுவும் டைப் பண்ணா கை வலிக்கும்னு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க மிஸ். ஒரு ஹோம்ஒர்க்கை கூட விட்டு வைக்க முடியறது இல்ல அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற யூத் எல்லாம் கவலைப்படுறாங்க நடுவர் அவர்களே.
ரொம்ப நொந்து போயிருக்காங்க பாவம்.
நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்காங்க. நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணோட குணம் அப்படின்னு நம்முடைய பழங்காலத்துல ஒரு நாலு குணத்தை சொல்லி வச்சாங்க. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
எங்க போனாலும் குனிஞ்ச தலை நிமிராம போயிட்டு இருப்பாங்க. நீங்க கேட்கலாம், இன்னைக்கும் அப்படித்தானமா போறாங்கன்னு. இன்னைக்கும் போறாங்க நடுவர்களே, பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களும். ஏன்னா கையில இருக்கிற அந்த மொபைல் போன்ல வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, இன்னும் இன்னும் இன்னும்னு பார்த்து முதுகு மட்டும் இல்ல தலையும் சேர்ந்து கூன் விழுந்திருக்கு. அப்படி மட்டும் நினைச்சுக்காதீங்க நடுவர்களே, நிறைய பேருக்கு கழுத்து இப்படியே இருக்கு ஒரு பக்கமா. நான் கூட நினைச்சேன் ஏதோ கழுத்து சுலுக்கிக்கிச்சோன்னு. அப்புறம் தான் எங்க கிளாஸ்ல ஒரு பிள்ளைகிட்ட கேட்டா சொல்லுது, மிஸ் இது புஷ்பா ஸ்டைல் மிஸ்ன்னு.
ஆ. அடே அடேங்கப்பா,
ஐயா அப்பெல்லாம் பகல் முழுதும் வேலை செஞ்சு களைப்பா வீட்டுல வந்து ஒரு பாட்டு பாடிட்டே தூங்கணும்னா எப்படி தெரியுமா ஐயா இருக்கும்? கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரித்தேன், தூக்கம் கண்ணை சொக்குமே, அது அந்த காலமே. ஆனா இன்னைக்கு மெத்தை விரித்தும் சுத்த பண்ணி தெளித்தும் தூக்கம் கண்ணில் இல்லையே, அது இந்த காலமே. இப்ப சொல்லுங்கய்யா, மகிழ்ச்சி இருக்குதானே
இது ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரிலம்மா.
ஐயா? இந்த போனு போனுன்னு இவங்க மூணு பேரும் போனை பத்தி ரொம்ப நன்மைகளா சொல்லிட்டு இருக்கதா நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த போன்னால சில தீமைகளும் இருக்கு. எடுக்கிறதெல்லாம் நெகட்டிவ் மெசேஜ் இல்லையா? ஏதோ வேலை செஞ்ச களைப்புல வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கலான்னு போவோம். சரி, தூக்க கலக்கத்துல நாளைக்கு ஏதாவது வே- வேலை கொடுத்துருக்காங்களா நம்ம ஹெச்எம் பார்க்கலான்னு போன் எடுத்து பார்த்தா அப்பதான் தெய்வ ரூபத்துல ஒரு சோதனை வருங்கய்யா. அப்படியே வந்து நிப்பாரு ஒரு பழனி ஆண்டவரோ அல்லது முருகனோ. நீ இதை எனக்கு நூறு பேத்துக்கு வாட்ஸ்அப் அனுப்பலன்னா உன் குடும்பத்துக்கு நான் தருவேன் சோதனை, உன்னோட சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும், உன் பிள்ளை குட்டிங்கெல்லாம் ஃபெயிலா போயிடும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் தூக்கம் வருமா ஐயா?
எங்க போய் வருமா?
இதை பார்த்துதான் ஐயா எங்களுக்கு நெஞ்சு வலி வருது. அந்த எதிரணியினர் சொல்லுதாங்க நூத்தி எட்டுல போவோம்னு. நாங்க நூத்தி எட்டுல இல்ல, இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் பார்த்தா நூத்தி பத்துல கூட போவோம் ஐயா. ஐயா முகமுகமாய் பார்த்து பேசியது வயல்வெளி காலம். ஆனால் இன்று முகங்களை மறந்துவிட்டு முகநூலில் ஐடியை தேடிக்கொண்டிருப்பது இந்த காலம். நம்ம யாராவது ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த காலத்துல நம்ம என்ன நினைப்போம்? ஐயோ நம்ம அப்பாக்கு தெரிஞ்சிருமோ, திட்டுவாங்களோ, நம்ம அண்ணன் தம்பிக்கு தெரிஞ்சா அருவாள் எடுத்து வெட்ட வந்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சதெல்லாம் வயல்வெளி காலம். ஆனா இன்னைக்கு இருக்கிற யூத்துங்களுக்கு இருக்கிற ஒரு கவலை என்ன தெரியுமா ஐயா? நம்மளை யாருமே ஃபாலோ பண்ணலையே, பத்தாயிரம் லைக் வரலையே, ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் வந்து சேரலையே. இதுதான்
அது அழகா ஒரு படத்துல காட்டியிருப்பாங்க. ஒரு நாலு பொண்ணுங்க தற்கொலை பண்றதுக்கு போவாங்க. அது விவேக் நிறுத்தி கேட்பார், எதுக்குமா போறீங்கன்னு. எங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை, அதனால நாங்க சூசைட் பண்ணிக்கிறோம்னு போவாங்க. இந்த பாய் போதுமான ஒரு பாயை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு. ஆ
நடுவர்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த அண்ட புழுக, ஆகாயச புழுக, மொத்த புழுவும் சேர்ந்து ஒரு மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியலங்கய்யா.
ஆமா ஆமா.
ஐயா, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முந்தின நாளே போய் அங்காளி பங்காளின்னு கூட மாற ஒன்னா நின்னு வேலை செஞ்சு அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும் வயல்வெளி காலத்துல. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலத்துல நல்ல மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு கல்யாண ஜோடியை மட்டும் ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது தான் இந்த காலம். அது மட்டுமா, சொந்த அப்பா அம்மா இறந்தா கூட ரிப்புன்னு ஒரு பொம்மை முஞ்ச போட்டுட்டு இதோட எங்களோட கடமை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிற இந்த காலத்துல கண்டிப்பா மகிழ்ச்சி இல்லைங்கய்யா. அந்த காலத்துல நாங்க கிழிந்த துணியோடு இருந்தாலும் கிழியாத நினைவுகளோடு இருந்தோம். எனவே அந்த நினைவுகளே எங்களுக்கு போதும். காலம் காலத்துக்கும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொண்டது வயல்வெளி காலமே என்று எங்கள் அணிக்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு கிராமத்துக்கு வயல்வெளியில போய் நான் காலார நடந்துட்டு வந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்.